வணக்கம் நண்பர்களே, என் பேர் DB. கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் நானும் என் மனைவியும். நான் நிறைய பேசுவேன், அவள் கேட்க மட்டும்தான் செய்வாள். ஏதோ முயல்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு இருந்தது. ஆனால் இப்போது அவள் பேச்சு போட்டிக்கே கலந்துக்கலாம் அந்த அளவுக்கு பேசுகிறா. நானும் பூனை மாதிரி மாறிட்டேன், பேசவே வாய்ப்பு கிடைக்கல. அப்போதெல்லாம் அவள் பேசினா தேன் ஒழுகும், அதுவே இப்போது என் காதில் ரத்தம் ஒழுகும் போல். அவள் நான் பேசுனது எல்லாம் உண்மைன்னு நம்பினா அப்போது. ஆனால் இப்போது இவன் பொய் சொல்கிறத நிறுத்துவானா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறான். அவளுக்கு பிடித்த எல்லா பாடல்களும் எனக்கும் பிடித்தது. ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் அது மட்டும் மாறலை. அப்போது நான் ப்ராமிஸ் பண்ணால் செஞ்சிடுவேன். இப்போது நான் ப்ராமிஸ் பண்ணதை செய்யாட்டி என்னை ஒரு வழி பண்ணிடுவா. அப்போது நேரம் போகிறதே தெரியாது. ஆனால் இப்போது எப்படா நேரம் கிடைக்குன்னு தோணுது. அப்போல்லாம் ஒரு முறையாவது இன்றைக்கி பார்த்துடணும் அப்படின்னு இருக்கும். ம் புரியுது, கொஞ்சம் கூட நான் மாறலை, இவ பார்த்துக்கிட்டே இருக்கணும் இன்றைக்கும். நன்றி.